ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு நாளும் ஒரு சில நேரம் சடங்கு ரீதியான வழிபாடு செய்வதோடு பெரும்பாலானவர்கள் தங்களை நிறுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் இந்த சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முற்படுவதில்லை. வாழ்க்கையின் குறிக்கோள் மற்றும் இலக்கை புரிந்து கொள்ளாமல் சடங்குகளை செய்வதில் ஒரு அர்த்தமும் இல்லை. அனைத்து ஆன்மீக சாதனைகளின் இறுதியான குறிக்கோள் பிரேம தத்துவத்தை உணர்வதுதான். பிரேமையை பேணுவதே அனைத்து ஆன்மீக சாதனைகளின் குறிக்கோளாகும். எந்த சந்தர்ப்பத்திலும் பிரேமையை விட்டுவிடவோ அல்லது உதாசீனப்படுத்தவோ கூடாது. எங்கு பிரேமை இருக்கிறதோ அங்கு வெறுப்போ துயரமோ அல்லது தேவையோ இருக்க முடியாது. காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் வருடங்களாக வளர்ந்து கொண்டே போகிறீர்கள். ஆனால் உங்களது மனப்பாங்குகளில் சிறிதளவு மாற்றம் கூட இல்லை. சிந்தனையின் தூய்மை அறிவு மற்றும் ஞானத்தில் தூய்மையை தருகிறது. ஞானத்தின் மூலம் மட்டுமே ஆத்ம சாட்சாத்காரம் வருகிறது. ஒரு புனிதமான வாழ்க்கை நடத்தி புனிதமான அனுபவங்களை பெறுவதற்கு உங்களை நீங்களே புனிதமான செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். மனித செயல்களின் ஒரு மாற்றத்தினால் மட்டுமே உலகில் உள்ள நல்லவை மற்றும் கெட்டவற்றை மாற்ற முடியும். சமுதாயத்தின் நல்மன மாற்றம் தனி மனிதர்களின் நல்மன மாற்றத்திலிருந்துதான் தொடங்க வேண்டும். தெய்வீக அருளமுதம், ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. உங்களது அனைத்து செயல்கள், சொற்கள் மற்றும் சிந்தனைகளை இது இறைவனால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா, இது அவனது கீர்த்திக்கு உகந்ததா என்ற உரைகல்லில் சோதித்து பாருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.